بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை, நாட்டங்களை ஹைரான முறையிலே நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய், நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களாக நம்மை படைத்ததோடு விட்டு விடாமல் அவ்வப்போது அடியார்களுக்கு தேவையான எண்ணற்ற பல நிஅமத்துகளை, அருட்கொடைகளை, உதவி ஒத்தாசைகளை தனித்தவனாக இருந்து சூழ்நிலைகளை அறிந்து அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடம் கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாலும் சரி, நன்றி செலுத்தாமல் மாறு செய்தாலும் சரி, அல்லாஹ் அவன் செய்ய வேண்டிய வேலையை நம் அவர்களுக்கு செய்து கொண்டே இருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது நாம் நிரந்தரமாக வாழ வந்த இடம் இல்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா. யா அல்லாஹ், வாழ்க்கை என்பது இல்லை, ஆகிரத்துடைய வாழ்க்கையை தவிர இது வாழ்க்கையே இல்லை, இது வாழ வந்த இடம் இல்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக, ஒரு ஏற்பாடு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை மரணத்துக்கு பிறகுள்ள நிரந்தரமான வாழ்க்கை. அது நாம் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அந்த வாழ்க்கையை நிச்சயமாக நாம் பார்க்கத்தான் போகிறோம், சந்தேகமே இல்லை. ஆனால் கேள்வி என்ன, நாம் எவ்வாறு அந்த வாழ்க்கையை அடைய போகின்றோம்? சந்தோஷமான முறையிலா, அல்லாஹ் பாதுகாப்பான கைசேதமான முறையிலா? இரண்டே விஷயம்தான். ஒன்று நிரந்தரமான சந்தோஷம் அல்லது நிரந்தரமான கைசேதம்.
நாம் எந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கின்றோம்? என்னுடைய நேரம் காலங்கள் எதிலே அதிகமாக செலவாகின்றன? என்னுடைய குடும்பத்தை கொண்டு எனக்கு நிம்மதி அதிகமாக அடைகின்றதா, அல்லது என்னுடைய குடும்பத்தை கொண்டு நான் நிம்மதி இழந்து என்னுடைய குடும்பத்தை பார்த்து நான் வாழ்க்கையிலே நிம்மதி இழந்து வாழ்கின்றனா என்று ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டும். அதிகமான மனிதர்களுடைய உள்ளத்திலே ஒரு கவலை இருக்கும், எனக்கு ஒரு நிம்மதி இல்லையே, குறிப்பாக என்னுடைய குடும்பத்தை கொண்டு, என்னுடைய மனைவி மக்களை கொண்டு, என்னோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை கொண்டு எனக்கு ஒரு நிம்மதி இல்லை என்று கவலைப்படுபவர்கள் அதிகமான மனிதர்கள். சொல்ல போனால் அனைவரும் கவலைப்படுகிறார்கள், நிம்மதி இழந்தவர்கள். என் குடும்பத்தை கொண்டு எனக்கு நிம்மதி இல்லையே, சரி கவலைப்படுகின்றோம், அதற்கான வழி என்ன, அந்த நிம்மதியை அடைவதற்குள்ள வழி என்ன என்பதை நாம் யோசிக்கின்றோமா? அதற்கான என்ன முயற்சி செய்கின்றோம்? ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டும். வாழ்க்கையில வியாபாரத்துல நஷ்டம் நஷ்டம்னு சொல்லி சொல்றோம், ஆனா அந்த நஷ்டம்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறது இல்ல, அதற்கு முயற்சி செய்யறோம், அந்த வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்கின்றோம். இதே போன்று குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று பதறுகின்றோம், பல நபர்களிடம் புலம்புகின்றோம், பார்ப்பவர்களிடம் நம்முடைய கவலையை அவர்களிடம் சொல்லி காட்டுகின்றோம். ஆனால் அந்த நிம்மதியை அடைவதற்கு வழி என்ன? அந்த குடும்பத்தில் அந்த தீன் வருவதற்கு வழி என்ன? அதுக்கு தான் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், குடும்பத்துல நல்ல விஷயத்தை பத்தி அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கு, குடும்பத்துல நல்ல விஷயங்களை பத்தி அதிகமாக பேசிக்கொண்டு கேட்டுக்கொண்டு நல்ல விஷயங்களை குடும்பத்துக்கு சொல்லிக்கொண்டே இருங்க. எந்த விஷயத்தை அதிகமா நம்ம சொல்லிக்கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்போமோ அது நிச்சயமாக வாழ்க்கையில் அதனுடைய மாற்றம் பிரதிபலிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. நாம் உலக விஷயத்தை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் உலக விஷயத்தில் முன்னேற்றத்தை பார்ப்போம். நன்மையான விஷயங்களை அதிகமாக பேசிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் நன்மையான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படும். அதே சமயம் அல்லாஹ் பாதுகாப்பானாக, பாவமான காட்சிகளை பார்த்து கொண்டு, பாவமான விஷயங்களை பேசிக்கொண்டு, பாவமான விஷயங்களில் ஈடுபட்டுக் கொண்டே இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய சிந்தனையிலும் தவறான எண்ணங்கள் தான் வரும். எனவே அதிகமாக நன்மையான விஷயங்களில் நாம் ஈடுபட வேண்டும். குறிப்பாக நம்முடைய மனைவி மக்களை நன்மையான விஷயங்களில் அவர்கள் ஈடுபடுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கு குடும்பத்துல காசு பணம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, சொத்து செல்வங்கள் இருக்குது, தோட்ட துறவுகள் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. எத்தனையோ குடும்பத்துல நிம்மதி இல்லை. காசு பணம் இருக்குது, எத்தனை பேர், எத்தனை கோடீஸ்வரவங்க, எத்தனை கோடீஸ்வரர்கள், செல்வாக்கு இருக்கின்றது, ஆனா உள்ளத்துல ஒரு உண்மையான நிம்மதி எத்தனை பேருக்கு இருக்கு? இல்ல மாஷா அல்லாஹ். அல்லாஹ் யாருக்கு குடும்பத்துல நிம்மதியை கொடுத்திருக்கிறானோ, மனைவி மக்களை பார்த்த உடனே சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறானோ, தாய் தகப்பனை பார்த்த உடனே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட இரக்கமாக, அன்பாக, பண்பாக, பாசமாக இருக்கிறாங்களோ, பெரிய வாக்கியம். காசு பணம் இல்லாட்டி பரவாயில்லை, சொத்து செல்வம் இல்லைன்றாலும் பரவாயில்லை, நகை நட்டு இல்லைன்றாலும் பிரச்சனை இல்லை, ஒத்துமை இருக்குதா, நிம்மதி இருக்குதா, குடும்பத்தை பார்த்தோன்னே மன அமைதி ஏற்படுதா, அல்ஹம்துலில்லாஹ், அது ஒண்ணு போதும். சரி, யாருக்கு இல்லையோ என்ன வழி, என்ன செய்யறது, அப்படி விட்டுறதா?
அதற்கு என்ன வழி? குடும்பத்திலே தீனுடைய விஷயத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டும். மனைவி மக்களுக்கு உணவு கொடுப்பது நம்முடைய பொறுப்பு என்று விளங்குகின்றோம். மனைவி மக்களுக்கு உடையை கொண்டு கொடுப்பது, அவர்களுக்கு நகை நட்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது நம்முடைய கடமை என்று விளங்குகின்றோம். இதே மனைவி மக்களுக்கு தீனை கொடுப்பது யாருடைய பொறுப்பு? நம்முடைய பொறுப்பு தான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு மனிதரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்புக்கு கீழுள்ள விஷயத்தை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு கணவன் என்று சொன்னால் மனைவியை பற்றி, ஒரு தாய் என்று சொன்னால் பிள்ளைகளை பற்றி, ஒரு தந்தை என்று சொன்னால் தனக்கு பிள்ளைகளை பற்றி, ஒரு மேனேஜர் என்று சொன்னால் தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை பற்றி நிச்சயமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் விசாரிப்பான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் கவலைப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே தீனுடைய வாழ்க்கை வர வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப தீனுடைய விஷயங்கள் ரொம்ப தேவைப்படும். ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் ஒரு அமைதியாக, ஒற்றுமையாக, சந்தோஷமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்று அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியலை. உடன் பிறந்த சகோதரன் சகோதரிக்கு, ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு எதிரியாக காட்சியளிக்கக்கூடிய காலமாக ஆகிவிட்டது. காரணம் என்ன? தீனுடைய விஷயங்கள் விடுபட்டதின் காரணம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதை பற்றி தான் உலமாக்கள் பெரிய ஒரு மஷூரா செய்து இந்த குடும்பத்திலே தீன் வருவதற்கு என்ன செய்வது? ஆனால் இன்னைக்கு அல்லாஹ் மன்னிக்கணும், தீன் என்று சொன்னா, மார்க்கத்துடைய இல்மை படிக்கிறது என்று சொன்னா, ஏதோ சின்ன பிள்ளைங்க மக்தபு ஓதுறதை மட்டும்தான் மார்க்கத்துடைய விஷயத்தை படிக்கிறதுக்கு உள்ள வயசு நினைச்சுக்கிட்டான். இன்னைக்கு பாருங்க, பொதுவா 8வது மிஞ்சி மிஞ்சி போன 9வது படிக்கிற வரைதான் பிள்ளைங்க அந்த Quran Hadees ஓதுறது, மார்க்கத்துடைய விஷயங்களை படிக்கிறது, Dua க்கள் மனப்பாடம் பண்றது, இதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்குறது 8வது 9வது. ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி. அதற்கு பிறகு 10வது வந்துட்டாங்க, பப்ளிக் எக்ஸாமு, கோச்சிங் கிளாஸ் என்னென்னமோ சொல்லி அந்த பிள்ளைங்க மார்க்கத்துடைய விஷயங்களை விட்டு தூரமாக்கப்படுறாங்க. இன்னும் பிள்ளைங்க பெரிய பிள்ளைகளாயிட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க, சுத்தமா அவங்களுக்கு மார்க்கத்துடைய விஷயங்களை படிக்கணும், குர்ஆனை ஓதணும், தஜ்வீதை சரி செய்யணும், தொழுகையை சரி செய்யணும், புதிய புதிய Dua க்களை மனப்பாடம் பண்ணணும். அதற்குரிய சூழ்நிலை ஏற்படாது. அப்புறம் கடைசி என்ன ஆயிடுது? அப்படியே வாழ்க்கை எப்படி எப்படியோ போறாங்க. யார் நண்பர்கள் போற போக்குல, உலகம் போற போக்குல, அது இது வர்ற விஷயத்தை பார்த்து அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்ததுனால பின்னாடி திருமண வாழ்க்கை வந்ததற்கு பிறகு எத்தனையோ குடும்பத்துல ஒற்றுமையை பார்க்க முடியும். உலமாக்கள் ஹதீஸுடைய கருத்தை வச்சு உலமாக்கள் பெரியார்கள் சொல்லுவாங்க, அல் இல்மு மினல் மஹதி இலல் லஹத். இல்ம் என்பது மார்க்கத்தில் இல்ம படிக்கிறது தொட்டில் பருவத்திலிருந்து மௌத்தா போற வரை படிச்சுக்கிட்டே இருக்கணும். யாரும் சொல்ல முடியாது நான் எல்லாம் படிச்சுட்டேன், நான் சின்ன வயசுல குர்ஆன் ஓதி முடிச்சிட்டேன். குர்ஆன் ஓதி முடிக்கிறது மட்டும்தான் தீனா?
குர்ஆனை ஓதி முடிச்சிட்டா போதுமா? குர்ஆனின் படி வாழ்க்கையை வாழ்றதுக்கு என்ன முயற்சி? அதற்காக நம்முடைய உலமாக்கள் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்முடைய ஒவ்வொரு, குறிப்பாக பெண்கள், ஆண்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஏதோ Jumma Bayan, கஸ்து, தாலிமு, பள்ளிவாசல தீனுடைய விஷயங்கள் 4 பேர் அல்ஹம்துலில்லாஹ் அங்கங்க சந்திச்சு 4 தீனுடைய விஷயங்களை பேசுவதற்கு உண்டான முயற்சிகள் அல்ஹம்துலில்லாஹ் நடக்குது. ஆனா பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக என்ன ஆயிடுச்சு, அதிகமான தீனுடைய விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபடுறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. பெரும்பாலும் அல்லாஹ் மன்னிக்கணும், பெண்கள் என்ன ஆயிட்டாங்க, சமைக்கக்கூடிய சமையல்காரியாகவும் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மாதிரி வேலைக்காரிகளாகவும், அந்த மாதிரி நான் சொல்ற வார்த்தை விட வித்தியாசமா இருக்கலாம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதிலே அவங்களுடைய அதிகமான நேரம் சமையல் அறையில தான் அதிகமான நேரம் கழியுது. அவங்களுக்கும் படிக்க வேணாமா? அவங்களும் மார்க்கத்தை படிக்க வேணாமா? அவங்களும் தன்னுடைய தொழுகையை சரி செய்ய வேணாமா? அவங்களும் குர்ஆனை நல்ல முறையில தஜ்வீதான முறையில ஓதுறதுக்கு முயற்சி செய்ய வேணாமா? அவங்களுக்கு ஒரு நேரம் தேவைப்படுகின்றது. அதனால் நம்முடைய உலமாக்கள் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மதரசால ஓதிக்கூடிய பிள்ளைங்க யாரு, வயதுக்கு வந்த பிள்ளைங்க, திருமணத்துக்கு முன்னாடி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சில இடங்கள்ல நடக்குது. ஆனா வயதுக்கு வந்த பெண்கள் அந்த மார்க்கத்துடைய விஷயத்தை படிக்காததுனால இன்னைக்கு குடும்பத்துல பிரச்சனைகள், சொத்து பத்துல பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம, இதெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் என்ன? எப்பயோ ஓதுன மார்க்கத்துடைய தீனுடைய விஷயத்தை வச்சு இப்ப தீனுடைய விளக்கங்கள் இல்லாத. அதனால் நம்முடைய உலமாக்கள் பெரிய அளவுல முயற்சி செஞ்சு இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா நம்மெல்லாம் கேள்விப்பட்டோம், வெளி ஊர்கள்ல என்ன ஆயிடுச்சு, எத்தனையோ மக்கள் இஸ்லாத்தை விட்டு முர்த்ததாய் போய்கொண்டே இருக்கிறாங்க. படிப்புங்கிற பேர்ல, பிசினஸ்ங்கிற பேர்ல, கம்பெனில வேலை செய்யறங்கிற பேர்ல, ஃபேக்டரியில வேலை செய்யறங்கிற பேர்ல எத்தனையோ மக்கள் இஸ்லாத்தை விட்டு போய்கொண்டே இருக்கிறாங்க. நம்ம காதுக்கு தெரியல என்னமோ, நம்ம விஷயத்துக்கு காது வரை வருதோ வரலையோ. நாங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உலமாக்கள் ஒரு மசூரா வச்சாங்க. சென்னை தாய் மதரசா, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மண்ணடியில ஈதுகா பள்ளி பக்கத்துல தாய் நிஸ்வான்னு சொல்லிட்டு அங்க பெரிய உலகளாவிய அளவுல அங்கே அந்த உழைப்புக்கு போறான். முழு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மதரசா கூடிய உலமாக்கள் ஒன்று சேர்ந்து மசூரா பண்ணாங்க. என்ன செய்யறது, இந்த குடும்ப பெண்கள் திருமணம் முடிக்காத பிள்ளைங்க ஏதோ ஒரு வகையில ஓதுறாங்க, திருமணம் முடிச்ச பெண்களுக்கு தீன தேவைப்படுது, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு மசூரா பண்ணாங்க. அதுல முழு தமிழ்நாட்டில இருந்து வந்திருந்தாங்க, ஆந்திராவில இருந்து வந்திருந்தாங்க. அதுல ஒவ்வொருத்தவங்களும் தம்முடைய ஊருடைய நிலைமையை கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்ல போகும்போது ஒரு ஊர்ல உள்ளவர் வந்து சொன்னாரு, எங்க ஊர்ல ஒவ்வொரு வாரமும் 20 பெண்கள் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி போய்கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு ஏறத்தாழ 20 பேரு. இதுவரைக்கும் எங்க ஊர்ல இருந்து 200 பெண்கள் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி போயிட்டாங்க. நாங்க என்ன செய்யறது? அழுகுறாரு அவர். எங்களுக்கு ஏதாச்சும் வழிகாட்டுங்க, எங்களுக்கு ஏதாச்சும் வழிகாட்டுங்க, நாங்க என்ன செய்யறது, எங்களுடைய பெண்களை எப்படி நாங்க காப்பாத்துறது, எங்களுடைய பெண்களை எப்படி ஈமான்ல தீன்ல தக்க கொள்றது எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி அவர் அழுகுறாரு. எத்தனையோ குடும்பத்துல பெண்களுடைய நிலைமை அல்லாஹ் பாதுகாக்கணும். சர்வ சாதாரணமாக ஒரு அற்ப காசுக்காக வறுமை கோட்டுல வாழ்றாங்க. காசு பணத்தை கொடுத்து மக்கள் வெளியாக்கிடுறாங்க. ஏதோ படிப்புங்கிற பேர்ல போய் நான் விரும்பின மனிதர் அடையணும், விரும்பின பெண் அடையணும், விரும்பின ஆண் அடையணுங்கிற பேர்ல ஈமான இஸ்லாத்தோட்டு ஓடக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு எத்தனையோ வந்துருச்சு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம ஊருடைய நிலைமை நம்ம நினைச்சு சுதந்திரமா இருந்துடக்கூடாது, நம்ம திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. நம்ம ஊர்ல ஈமான்தாரியான ஊருண்டு நிம்மதியா இருக்க முடியாது. நம்ம ஊர்ல சில விஷயங்கள் கேள்விப்பட்ட உலமாக்களுக்கு செய்திக்கு வந்துச்சு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம ஊர்லயும் சிலைகளை வைத்து வணங்கக்கூடிய வீடுகள் வந்து விட்டது. நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரிந்த தெருவுல வீட்டுல வச்சு சிலைகளை வணங்கக்கூடியவங்க வீட்டுல வந்துட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம வீட்டுல நம்ம ஏதோ ஒரு ஊர், நம்ம ஊர்ல தான் ஏதோ ஒரு வீட்டுல ஒரு குடும்பத்துல சரியான சோதனைக்கு மேல சோதனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். அந்த குடும்பத்தில் உள்ள பெண்மணி அவங்க கஷ்டத்தை சொல்லி காட்டுறாங்க. யார்கிட்ட? தான் வீட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரியான கலிமா சொல்லாத ஒரு பெண்மணி அவங்கள்ட்ட சொல்றான், ஒரே கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், சோதனைக்கு மேல சோதனை, என்னால தாங்க முடியல, நானும் எவ்வளவுதான் சகிச்சு போவேன், நானும் எவ்வளவுதான் வாழ்க்கையில பொறுத்து போவேன், என்னால நிம்மதியா வாழ முடியல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது, நான் என்ன செய்வதுன்னு அந்த பெண்மணிகிட்ட சொல்ல, அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாருங்க, அந்த வேலைக்காரியான பெண்மணி சொல்றாங்கன்னா, எங்க அவங்க ஏதோ கிராமத்துல வந்திருப்பாங்க போல, எங்க கிராமத்துல ஒரு பள்ளிவாசல் வார்த்தையை சொல்லக்கூடாது, நடந்த விஷயத்தை நாம விளங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். எங்க கிராமத்துல பெரிய கோயில் ஒண்ணு இருக்குது. அந்த கோயில்ல நல்ல ஒரு சிறந்த புகழ்பெற்ற ஒரு சாமி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் யாரு எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு. நீங்க வேண்டாம் எங்க கிராமத்துக்கு வாங்க, எங்க கிராமத்துக்கு வாங்க, அந்த சாமிகிட்ட நீங்க வந்து கும்பிடுங்க, கேளுங்க, நீங்க கேட்கிறத தெய்வம் கொடுத்துருவாரு. நம்ம ஊருக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர், நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்ம தீனுடைய விஷயத்துல கொஞ்சம் பின்வாங்கிட்டோம், தீனுடைய உழைப்பு விட்டோம், தீனுடைய முயற்சிகள் விட்டோம், குடும்பத்துல நல்ல விஷயங்களை பேசுறது விட்டோம், தூரம் ஆயிட்டா நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகளுடைய நிலைமை என்ன ஆகும் தெரியாது. ஏன்னா இன்னைக்குள்ள காட்சிகள் எப்படி என்ன விட நீங்க அறிஞ்சவங்க, இன்னைக்கு என்னென்ன செய்திகளை உலகத்துல எங்கெங்க மூளை கொடுக்கிற கேள்விப்பட்ட விஷயம் நம்ம ஊர்லயே வந்துருச்சு. நம்மளாம் கேள்விப்படுவோம், அந்த ஊர்ல அந்த மாதிரி யாரோ ஓடி போயிட்டாங்கன்னா, இப்படி இஸ்லாத்துக்கு மதம் மாறிட்டாங்கன்னா, அல்லாஹ் பாதுகாப்பாக. நம்ம நம்ம ஊர்லயே வந்து கொண்டு இருக்கு. என்ன செய்யறது? உலமாக்கள் மஷூரா பண்ணாங்க. என்ன செய்யறது? குடும்ப பெண்களுக்கு நம்ம மதரசா ஆரம்பிக்கணும். மதரசான்னு சொன்னா இந்த மாதிரி பில்டிங் இருக்கணும் அப்படி இல்லை. குடும்ப பெண்களுக்கு ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம். அதற்கு மதரசாண்டு அவசியம் இல்லை. எத்தனையோ வீட்டுல ஆண்கள் இல்லாத வீடு இருக்கு, சில வீடு பூட்டியே கிடக்கு. நம்ம ஊர்ல எத்தனையோ வீடு பூட்டி கிடக்குது. அந்த வீடுகள் அதற்காக தேர்ந்தெடுத்து எத்தனையோ ஆலிமாக்கள் இங்க இருக்கிறவங்கள ஒரு லிஸ்ட் அவுட் எடுக்கணும்னு சொன்னா, இதுல யார் யாருடைய தாய்மார்கள் ஆலிமா முடிச்சுக்கிறாங்க, இதுல எத்தனை பேருடைய மகள்கள் ஆலிமா முடிச்சுக்கிறாங்க, இதுல எத்தனை பேருடைய மனைவி ஆலிமா கேட்டுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% யாராச்சும் ஒண்ணு தாய் அல்லது மனைவி அல்லது சகோதரி அல்லது மகள் ஆலிமா இருப்பாங்க. அவங்களும் ஓதி முடிச்சு இப்ப என்ன பிரயோஜனம் அடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க அவங்களை கொண்டு. நம்முடைய மகள் ஆலிமா ஆனாங்க, ஆனா அந்த ஆலிமாவை கொண்டு நம்முடைய மகளை கொண்டு எத்தனை பேருக்கு பிரயோஜனம் அடைஞ்சு கொண்டிருக்கிறோம். என் மனைவியை கொண்டு எத்தனை பேர் பயனடைகிறாங்க. அடுத்தவங்களுக்கு பயனடைகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலேயே என்ன பயனடைகிறோம்? எனவே உலமாக்கள் மஷூரா செஞ்சு இது அவசியம் அந்த கிளாஸ் நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு தமிழ்நாட்டுல பெரிய பெரிய முயற்சி செஞ்சு நிறைய இடங்கள், அதற்கு பேரு நாசிஹா கிளாஸ், நாசிஹா கிளாஸ்ன்னு சொல்லி நாசிஹா வகுப்பு, அதாவது உபதேசம் செய்யக்கூடிய வகுப்புன்னு சொல்லி ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் நம்ம ஊர்ல அல்ஹம்துலில்லாஹ் 3-4 இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. எப்பன்னு சொன்னா ஒண்ணு காலையில 10 to 11:30 அல்லது பகலைக்கு மத்தியான நேரத்துல ஒரு 2 to 3:30 அல்லது 2:30 to 4, 1.5 மணி நேரம். அல்லாஹ்வுடைய கிருபைகள் எவ்வளவு மாற்றங்கள். சில இடங்கள்ல அந்த உலமாக்கள் சந்தித்து பேச போகும்போது இதனால என்ன பிரயோஜனம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி பேச போகும்போது ஒவ்வொருத்தவங்க தன்னுடைய ஊர்ல நடந்த முன்னேற்றத்தை சொன்னாங்க. ஒருத்தர் சொன்னாரு, எங்க ஊர்ல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவருடைய கணவர் வந்து குடிகாரரு, ஒரே குடிச்சு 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 தான் மனைவி மக்களை அடிப்பாரு, தொல்லை பண்ணுவாரு, கடைசி அவர் போதையிலே மூத்தாவே போயிட்டாரு, அவ்வளவு குடிச்சு மூத்தா போயிட்டார். இப்ப அந்த குடும்பத்தில் உள்ள அந்த மனைவியும் அந்த ஒரு பெண்மகள் 10-12 வயசு பெண்மகள் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, நம்முடைய பொருளாதாரத்துக்கு என்ன வழி செய்யறது, பொருளாதாரம் நமக்கு காசு பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணி வேற யாரும் நமக்கு உதவி செய்யறவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரே வழி நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவோம், நம்ம ரெண்டு பேரும் யாசகம் கேட்க ஆரம்பிச்சிரோம்னு சொல்லி தாயும் ஒரு மகளும் ஆலோசனை பண்ணி அந்த முஹல்லாவுடைய பள்ளிவாசல் வந்து கையேந்த ஆரம்பிச்சிட்டான். அந்த பார்க்கிறாங்க முஹல்லாவாசிகள், இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எப்படி இங்க வந்தாங்க, இவங்க கண்ணியமான குடும்பத்தில் உள்ளவங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விசாரிக்க போகும்போது, என் கணவர் இருந்தாரு, அவர் மூத்தா போயிட்டாரு, எங்களுக்கு பொருளாதார உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை, வேற வழி இல்லை, அதனால நாங்க கையேந்தலாம் சொல்லி முயற்சியில இறங்கிட்டோம். நீங்க இப்படி போகாதீங்க, உங்களுக்கு கண்ணியமான குடும்பத்தில் உள்ளவங்க, நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்குறவங்களா மாறுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அல்லாஹ்ட்ட முறையிடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நாங்க என்ன செய்ய அதுக்கு சொன்னாங்க, நம்ம முஹல்லாவுல நாசிஹா கிளாஸ் சொல்லி குடும்ப பெண்கள், திருமணம் முடித்த பெண்களுக்கு ஒரு வகுப்பு நடந்து கொண்டிருக்குது, நீங்க அங்க போய் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அந்த பெண்மணி மகனும் போய் அந்த வகுப்புல மாஷால்லா டெய்லி 1.5 மணி நேரம் போய் ஓத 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 அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை ஒரு 3 வருஷத்துல நல்ல முறையில ஓதி அந்த மதரசாவை நடத்தக்கூடிய பொறுப்புதாரிகளா மாறிட்டாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி யாசகம் கேட்ட பெண்மணி அப்படியே வாழ்க்கையில பிச்சை எடுத்து போனாங்கண்டா அந்த பெண்ணுடைய கற்புக்கு என்ன பாதுகாப்பு? அந்த சின்ன குழந்தை 12 வயசு பிள்ளையோட வாழ்க்கை எங்க போயிருக்கும்? இதனுடைய மாஷா அந்த ஒரு கேவலத்தை மட்டும் பாதுகாத்து கண்ணியமான வாழ்க்கை கிடைச்சது இந்த நாசிஹா கிளாஸ்ல கலந்து கொண்ட பரக்கத்.
இன்னொரு ஊர்ல சொல்லி காமிச்சாங்க, எங்க ஊர்ல இந்த மாதிரி கிளாஸ் ஆரம்பிச்சோம், அதுக்கு வயசு வரையறை இல்லை. 30 வயசு பெண்மணியா இருக்கட்டும், 40 வயசு, 60, 75 வயசு எந்த பெண்களா இருக்கட்டும் வரட்டும், எந்த கண்டிஷனும் இல்லை. நீங்க இப்படிதான் வரணும், நீங்க வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, அவங்களுக்கு என்னது ஹோம் ஒர்க் கிடையாது, டெய்லி வாங்க, அல்லாஹ் பத்தி, ரசூலை பத்தி, குர்ஆனை பத்தி, சொர்க்கத்தை பத்தி, கபரை பத்தி, தீனை பத்தி பேசி பேசி உள்ளத்துல ஒரு கவலை வரும், தீன்தாரிகளா மாறிடுவோம். அந்த மாதிரி ஒரு ஊர்ல 75 வயசு பெண்மணி ஓத வர்றான். ஓத வந்த பரக்கத்து சுபஹானல்லாஹ், கிட்டத்தட்ட 6 மாசம் அந்த பெண்மணி வந்து ஓதுறான். யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அந்த வயசான பாட்டிட்ட, சகோதரியே பாட்டியே, நீங்க வர்றீங்களா 6 மாசமா என்ன கத்துக்கிட்டீங்க? அவங்க சொன்னாங்கன்னா, நான் என் வாழ்க்கையெல்லாம் வீணா கழிச்சிட்டு கடைசியா வர்றேன், எனக்கு எதுவுமே மனசுல நிக்க மாட்டேங்குது, எதுவுமே எனக்கு ஞாபகத்துல நினைவுல ஏற மாட்டேங்குது, அப்புறம் ஏன் பாட்டி வர்றீங்க? அவங்க சொன்னாங்கன்னா, நான் வந்ததுக்கு பிறகு எனக்கு 2 விஷயம் கிடைச்சிருச்சு, அதனால அந்த 2 விஷயம் கிடைச்சதுனால எனக்கு வர்றதை நிறுத்த மனசு வராம நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்ன 2 விஷயம்? அந்த வயசான பாட்டி சொன்னாங்கன்னா, நான் முதலாவது 6 வக்து தொழுக ஆரம்பிச்சிட்டேன், 6 வக்து தொழுக ஆரம்பிச்சிட்டேன். கேட்டவங்க சிரிச்சாங்க, என்னங்க தொழுக வக்து இருக்கிறதே 5 வக்து தான், என்ன 6 வக்துன்னு சொல்றீங்க, என்ன 6 வக்துன்னு சொல்லி சிரிச்சாங்களா? என்ன சிரிக்கிறீங்க? இல்ல 5 வக்து தானே தொழுக. அவங்க சொன்னாங்களா, அப்ப நீங்களாம் தஹஜ்ஜத் தொழுக மாட்டீங்களா? அந்த வயசான பாட்டி 75 வயசு மூதாட்டி சொல்றாங்க, நான் தஹஜ்ஜத்தை டெய்லி அது உட்பட 5 வக்தும் தொழுக ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தொழுகவே மாட்டேன், தொழுகவே சிந்தனே இல்லை. இங்க வந்ததுக்கு பிறகு நான் 5 வக்தும் இல்லை, தஹஜ்ஜத்தை சேர்த்து 5 வக்தும் தொழுக ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது ரெண்டாவது என்ன, நான் இதுவரைக்கும் அந்த நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் சினிமா சீரியலை பார்த்து கொண்டே இருப்பேன். இங்க வந்த பரக்கத்து நான் முழுமை அதை விட்டு ஒதுக்கி நான் சினிமா பார்க்காம என்னுடைய வாழ்க்கையை நான் அல்லாஹுக்கு பயந்து நடக்கக்கூடிய, இதை விட வேற என்ன மாற்றம் வேணும்? அவங்க சொன்னாங்க, நீங்க 6 மாசம் வந்து ஒண்ணுமே கத்துக்கலங்கிறீங்க, ஏன் நாலு வேஸ்டாங்க கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்கன்னா இந்த 2 பிரயோஜனம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்னும் எவ்வளோ மாற்றங்கள் சொன்னாங்க. ஆனா என்ன நடந்துடக்கூடாது, சில மக்கள் என்ன நல்லா படிக்குதுன்னு சொல்லி நல்லா மார்க் எடுக்குதுன்னு சொல்லி அங்க இங்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் திசை திரும்பி ரூட்டு மாறினதுக்கு பிறகு உலமாக்கள் வந்து கெஞ்சுறாங்களா, என் பிள்ளைய நான் அப்படி ஆக்கினேன் இப்படி ஆக்கினேன், எப்படி எப்படியோ போச்சு, ஏதாச்சும் வழிகாட்டுங்க. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதே மாதிரி இன்னொரு வகுப்பு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க உலமாக்கள். ஒன்னாவது நாசிஹா குடும்ப பெண்கள், இரண்டாவது ராஷிதா. ராஷிதான்னா என்னன்னு சொன்னா, ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கிறவங்க காலையில 7 மணிக்கு வண்டி வருது, சாயந்தரம் 6 மணிக்கு 7 மணிக்கு தான் வண்டி வருது. அவங்களுக்கு குர்ஆனை படிக்கிறதுக்கு, துஆக்களை படிக்கிறதுக்கு, தொழுகையில உள்ள ஏன்னா சூறாக்களை மனம் நேரம் இல்லை. அதனால அந்த பிள்ளைங்களுக்கும் தீனுடைய விஷயங்களை படிக்கணும்னு சொல்லி ஸ்கூல் காலேஜ் விடுமுறை அன்னைக்கு காலேஜ் ஸ்கூலு விடுமுறை அன்னைக்கு ஒரு வாரத்துல ஒரு நாள் 2.5 மணி நேரம் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இப்படி நம்ம உலமாக்கள் மசூரா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம ஊர்லயும் ஏறத்தாழ ஒரு 7 இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. இதுக்கு பெருசா மதரசா வேணும், பெரிய பில்டிங் வேணும், எதுவுமே இல்லை. நம்ம நம்ம வீடுகள் அந்த நேரத்தில் ஆண்கள் இல்லாத வீடை நம்ம நம்ம கொடுத்தாலே போதுமானது. அதற்கு பெருசா உஸ்தாது ஆலிம்கள் உலமாக்கள் என்ற அவசியம் இல்லை. ஒவ்வொரு தெருவுலையும் நம்ம ஊர்ல ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு வீட்லயும் இருப்பாங்க, விசாரிச்சு பார்த்தா தெரியும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தெருவாக உலமாக்கள் மஷூரா பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்குது. நீங்க இதை உள்வாங்கி இருங்க. உலமாக்கள் உங்க வீட்டுல இடம் இருக்குதா? உங்க பாருங்க, உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மரியாப்பள்ளி, இந்த மரியாப்பள்ளியில மாஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட எத்தனையோ வீடு இருக்கும், 100 வீடு கிட்ட இருக்கும். இதுல மாஷா அல்லாஹ் எத்தனை வீடு பூட்டி இருக்குது, அந்த வீடுகள்ல எத்தனை ஆலிமாக்கள் இருக்கிறாங்க. இதுலயே அவங்கள வச்சு மாஷா அல்லாஹ் இந்த தெருவுலயே ஒரு 3-4 வகுப்புகள் ஆரம்பிக்கும். அதனால நீங்க ஒவ்வொருத்தவங்களும் நீயத்து வைங்க. நீங்க மனசு வந்தோடு நீங்களே ஆரம்பிச்சிடாம உலமாக்கள்கிட்ட மசூரா பண்ணி, இந்த மாதிரி எங்க தெருவில் உள்ளவங்க எங்க முஹல்லா வாசிகள் நாங்க மசூரா பண்ணோம், எங்க தெருவிலே வைக்கலாம் நாங்க ஆசைப்படுறோம், எங்க குடும்பத்துல பெண்களும் தீன படிக்கணும் நாங்க எதிர்பார்க்கிறோம், அதனால நீங்க என்ன செய்யலாம் எங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு சொல்லி மூத்த உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம மசூரா வைக்க போகும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில உலமாக்கள் வழிகாட்டுவாங்க. அதை கொண்டு நம்ம ஊரே மாஷா அல்லாஹ் 100க்கு 100 பழைய மக்கா எப்படி கேள்விப்பட்டோம், சின்ன மக்கான்னு பேர் வாங்கின ஊரு மாதிரி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். அந்த மாதிரி ஒரு முயற்சி நம்ம செய்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற விஷயங்களை, நல்ல விஷயங்கள் நம்முடைய நேரத்தை காலத்தை ஈடுபடுத்த, குறிப்பாக நம்முடைய குடும்பத்துல மனைவி மக்களை கொண்டு கண்ணியத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் அடையக்கூடிய குடும்பங்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இதற்காக Dua செய்வோம், இதற்காக உலமாக்கள்கிட்ட மஷூரா பண்ணுவோம். அல்லாஹ் தஆலா என்னென்ன விஷயங்களை பேச வச்சானோ கேட்க வச்சானோ இஹ்லாஸோட இஸ்திகாமத்தோட அமல் செய்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துடன் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.